இதெல்லாம் எதுவுமே இல்லாம நான் கிடையவே கிடையாதுன்னு சொல்லி பிடிச்ச விஷயங்களை பட்டியல் போட்டு காட்டியிருக்காங்க rashmika. என் நாய்க்குட்டி என்னோட குழந்தை மாதிரி, ஹைதராபாத்துக்கு வந்து உன்னை நான் கண்டிப்பா சந்திக்கிறேன், நீ இல்லாம நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கூடவே நான் விரும்பி சாப்பிடக்கூடிய எல்லா உணவுமே சாப்பிட்டுமே நான் இன்னும் ஃபிட்டா இருக்கேன் அப்படின்னு நினைச்சா எனக்கு ரொம்ப வியப்பா தான் இருக்கு அப்படின்ற மாதிரியும், கர்நாடகா மாநிலத்தை சார்ந்த பெண்ணான என்ன வந்து காஃபியோட நறுமணம் அப்படின்றது சுண்டி இழுக்கும். உங்களால முடிஞ்ச வரைக்கும் உலகத்துல பயணம் பண்ணுங்க, உங்களுடைய மனநிலை அப்படின்றது என்னைக்குமே மேம்படும். பொருட்களுக்காக செலவு செய்யறதை விட அனுபவங்களுக்காக நிறைய செலவு செய்யுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எப்பப்பெல்லாம் உங்களுக்கு தோணுதோ அப்பப்பெல்லாம் நிறைய ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு அந்த நாளை திருப்தியா என்ஜாய் பண்ணுங்க. புத்தகம் படிக்கக்கூடிய பழக்கத்தை இப்பதான் நான் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். இந்த பழக்கம் அப்படின்றது நினைச்சா ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இன்னும் இன்னும் நிறைய புத்தகங்கள் படிக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு நாளுடைய எந்த நேரத்துல எங்க வேணாலும் தூங்குறது அப்படிங்கிற ஒரு இன்பம்ன்றது எதுலையுமே கிடையாது. ஸோ நினைச்ச இடத்துல கண்டிப்பா தூங்கலாம். வாழ்க்கைங்கிறது ஜாலியா இருக்கும். ஜாலியா இல்லாம இருக்கிறதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படின்ற மாதிரி கேட்டது மட்டும் இல்லாம என்னுடைய வேலை என்னுடைய ரசிகர்கள் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நான் வாழக்கூடிய வாழ்க்கைக்கு ரொம்ப நன்றி உணர்வோடு இருப்பேன் அப்படின்ற மாதிரி rashmika mandanna இப்போ ஒரு விஷயத்த ஷேர் பண்ணிருக்காங்க.